மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கார். நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், பின்னோக்கி நகர்றார். அதிசார வக்ரம்னு பேர். ஒரு ஒரு மாதம் இருபத்தஞ்சு நாளைக்கு, அதாவது நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும். டிசம்பர் அஞ்சாம் தேதி உங்களுடைய நான்காம் இடத்துல பயிற்சியாகி அந்த இடத்துலையும் வக்ரகதியில் இருக்கார், பின்னோக்கி நகர்ந்து. இந்த நவம்பர் பதின பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சுங்கிறது வந்து உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தைகளால் வளர்ச்சி, உடன்பிறப்புகளால் சந்தோஷம், உடன்பிறப்புகளுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம். அதே சமயம் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும், வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பார்வையில் சனி இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஏன்னா இதில் வந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் குருவும் வக்கரம், சனியும் வக்கரம். இந்த காலகட்டத்தில் நவம்பர் பதினொன்று டு நவம்பர் இருபத்தெட்டுங்கிறது வந்து it is a wonderful period for you. November இருபத்தெட்டுலேருந்து December அஞ்சு உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு செலவு இந்த சமயத்தில் தான் உங்கள் சொந்தக்காரன் அங்காளி பங்காளி எல்லாம் கூப்பிடுவான். எங் எவனோ இது வரைக்கும் அவன் உங்களை பார்த்துருக்கவே மாட்டான், அங்கேருந்து தேடி வருவான் ஒருத்தன். அது ஒரு பையன் வந்து, மாமா நீங்கள் தான் எனக்கு சொந்தம், எனக்கு ம எங்கள் எனக்கு ஒன்று ஒன்றுவிட்ட தாய் மாமன், இந்தாங்க பத்திரிக்கை வச்சுருக்கேன், என்னோடய கல்யாணத்துக்கு நீங்கள் தான் வரணும், நீங்கள் இல்லாமல் என் கல்யாணம் நடக்கவே, டேய் நீ யாருன்னே தெரியாதுடா, வேறு வழியில் நீங்கள் போய் தான் ஆகணும், நீங்கள் உங்களை தான் அங்கே தாய் மாமனாக வச்சுருக்கிறனால நீங்கள் தான் அதிகமாக மு இது மொய் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுகின்ற காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஆனால் அதே சமயம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றம் நான்காம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மீனராசியில் பிறந்தவங்க தாயகம் திரும்புறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது. இங்கேருந்து நீங்கள் பிறந்த இடத்துலேருந்து பிறந்த நாட்டிலேருந்து வெளியில் போகிறது கஷ்டமான விஷயம். அந்த சமயத்தில் உங்களுக்கு பெருசாக வெளியில் போக முடியாது. ஆனால் ஃபாரினில் இருக்கிறவன் இந்தியா திரும்பலாம். இந்த ஒரு இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம்ங்கிறது வந்து ஒரு தேங்கிய குட்டை, வெளியில் இருக்கிறவன்லாம் உள்ளே வரணும்னு ஆசைப்படுவான், உள்ளே இருக்கிறவன் வெளியில் போகணும்னு ஆசைப்படுவான். வெளியில் இருக்கிறவன் உள்ளே வருவான், உள்ளே இருக்கிறவன் வெளியில் போக மாட்டான். கல்யாணத்தை விட்டு வெளியில் போக முடியாது. இப்போ அதுவும் டைவர்ஸ்னு ஆகிடுத்து கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவன் தாயகம் திரும்பணும்னு ஆசைப்பட்டு வருவான், திரும்பி போக முடியாது. உள்நாட்டில் இருக்கிறவன் தாயகத்தை விட்டு வெளியில் போகணும்னு ஆசைப்படுவான், போக முடியாது. இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல். குறிப்பாக ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், எதிரிகளிடமிருந்து சிக்கல் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் வேலையில் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்களே உங்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படுவார்கள். அதனால் நீங்கள் அவங்க அவங்க சிக்கல் பண்ணிட்டாங்க, அவங்க ஏற்கனவே என்னை அவமானப்படுத்திட்டாங்க, நான் இப்போ போய் அவங்களுக்கு அவமானப்படுத்துகிறேன், இந்த ரிவெஞ்ச் எடுக்கிற வேலை உங்களுக்கு ஆகாது. இப்போ எடுத்தீங்கன்னா சிக்கல். நீங்கள் வந்து மீன், அதாவது இரட்டை மீன்கள், மீன் மீன ராசிங்கிறது மீன் சம்மந்தப்பட்டது. மீன் எப்படி கழுவுற மீனில் ந நழுவுற மீனாக இருக்குமோ அது மாதிரி நீங்கள் அப்படி இருக்கணுமே தவிர சண்டை போட்டு அவன் வெளியில் விலகி போகிறவனை போயிட்டு அவன் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வாடா சண்டை போடலான்னு கூப்பிடக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா யாருக்கிட்டையும் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இதுக்கு நடுவில் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு போகும்பொழுது சனியின் பார்வையில் இருப்பார். அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாத சூழ்நிலை ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், மீன ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு உங்க குடும்பஸ்தானத்துக்கு எந்த கிரகங்களுடைய பார்வை இப்போதைக்கு இல்லை. செவ்வாயுடைய பார்வை வரும். அதனால உங்களுக்கு அதுவும் செவ்வாய் உச்சஸ்தானத்துக்கு வரும்பொழுது, செவ்வாயுடைய பார்வை வரும்பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் புரட்டி புரட்டி கொண்டு வந்து சேர்த்துருவீங்க குடும்பத்துக்கு. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக யாரு கூடன்னா வியாபாரத்தில் உங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட, உடன்பிறப்புகள் கிட்ட, உங்களுடைய குழந்தைகள் கிட்ட, இவங்க கிட்ட தான் தேவையில்லாத பேச்சு. அனாவசியமாக நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் இல்லாததை ஒன்று சொல்லுவீங்க, அவங்க இருக்கிறத சொல்லியே உங்ககிட்ட வாயடைச்சிருவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் இருப டிசம்பர் ஐந்து வரைக்கும் வளர்ச்சியினால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சூழ்நிலை. டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுடைய வருமான அதிகரிப்பு மட்டுமல்லாமல், செல்வாக்கு அதிகரிப்பு மட்டுமல்லாமல், உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய யோகம் ஏற்படுறதுனால வருமானமும் ஜாஸ்தி இருக்கும், சுப செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கீங்கன்னா, if you are a digital content creator, உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நகை சார்ந்த தொழில் செய்பவர்கள் அல்லது வந்து நீங்கள் வந்து வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் இப்பொழுது முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீட்டின் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், அதாவது நவம்பர்லேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும், நவம்பர் பதினொன்று டு மார்ச் பதினொன்று உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் சில விஷயங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவர் தைரியத்தில் இருக்கீங்க. ஓவர் தைரியத்தில் அதிகமான முதலீடுகள், சில போகக்கூடாத இடங்களுக்கு போகுதல்னு தேவையில்லாத விஷயங்களை பண்ணுறீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. இந்த குறைச்சல் ம செயல்பாடு மூலமாக தான் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். வீட்டில் இருக்கிறவங்க உங்களை வந்து கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார்கள். உங்கள் வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது உங்கள் மனைவியோட அப்பா இல்லை கணவருடைய அப்பா, அவருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. அவருக்கு இப்போ மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது முதலீடு, நிலம் சார்ந்த முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த நாலாம் இடத்துக்கு குரு வக்கரகதியில் வரக்கூடிய டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்றுக்குள்ளார பதினொன்றுக்குள்ளார அந்த நிலத்தை ஒன்றா அபிவிருத்தி பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இல்லாட்டி அது கைமாற்றி விட்டு லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஸோ இந்த period it is only good for either investment or if you want to sell it, you will make profits out of it. இந்த குரு வக்ர பெயர்ச்சி இதுக்குண்டான பரிகாரம் என்ன சார் சொல்லுங்க அப்படின்னா, உங்களுக்கு பரிகாரம்னு தனியாக சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு மாசாந்திர பலன்கள், அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் மாதாந்திர பலன்கள் நம்ம Vedik Astro சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கான பலன் பலன்களை பரிகாரங்களை சொல்லி வருகிறோம். அதை அதையே நீங்கள் பரிகாரமாக செய்து வருவது நல்லது. இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவிகிதம் எயிட்டி பர்சன்ட் நற்பலன்கள் தருகின்ற காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை பூர்த்தி செய்யும் சூழ்நிலை ஏற்பட்டு மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தில் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, வண்டி வாகனத்தில் போகிறீங்கன்னா எச்சரிக்கையோடு டிராவல் பண்ணுவது நன்மைகளை தரும். இந்த குரு அதிசார வக்ரம் மற்றும் வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம்.
அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் அடியனுடைய பிரார்த்தனைகள் துணை இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னதுனால உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.